ஹாய் ஹலாப் யூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்க்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாமல் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி முன்னூத்தி நாலு ஒரு கிராமுக்கு இருபத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு ஒரு சவரனுக்கு பதினாறு ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டின் கேரட் தங்கத்தோட விலை பாத்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்துட விலை எழுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு இரநூறுபா வரைக்கும் தங்கத்துட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க